இந்திய மக்களுடைய அப்பாவி மக்களுடைய ரத்தம் படிந்திருக்கிறது.
ம்.
அப்படி இந்திய மக்களுடைய ரத்தம் படிந்த ஒருத்தனை இந்த ஆபரேஷன் சிந்தூரை நீங்க வந்து எதுக்கு நிறுத்தி பாகிஸ்தானுக்கு போன் பண்றீங்க?
ம்.
அமெரிக்க அதிபர் திருப்ப திருப்ப இருபத்தி ஒன்பது முறை சொல்லிட்டாரு, நான் தான் வந்து எனக்கு நீங்க இந்த மாலத்தீவுக்கு போய் மெடல் வாங்கி போட்டுட்டு வந்தீங்களே, அவங்களாவது ஆதரிச்சாங்களா?
இன்னைக்கு முப்பதாவது தடவை சொல்லிட்டேன் இன்னைக்கு.
இல்ல
ம். பாகிஸ்தானுடைய குரலை காங்கிரஸ் பிரதிபலிக்குது, பாகிஸ்தானை பாதுகாக்குது காங்கிரஸ் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இல்ல பா இந்த ட்ரம்ப்னு ஒருத்தர் இதை விட வெக்கக்கேடே ஒண்ணும் கிடையாது. நே நேத்து நீங்க பாராளுமன்றத்துல பேசுனதுக்கு அப்புறமும் சொல்றாரு.
ஆமா,
அப்ப என்னன்னா மோடிங்கிற ஒரு பிரதமர் ஒரு பலவீனமானவர்னு ட்ரம்ப் நினைக்கிறாருன்னு பாருங்க. என்ன வேணா சொல்லலாம், அந்த ஆளுக்கு என்ன தெரியுதுங்கிற லெவல்ல தான் அவர் வந்து டீல் பண்ணி. இப்ப ட்ரம்ப் வந்தா அதானியை காப்பாத்தலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்கிறதா எல்லா ஊடகங்கள்லயும் வந்து நீங்க ட்ரம்ப் ஜெயிக்கிறப்ப செய்தி வெளியிடப்படுது. காங்கிரஸ் கட்சி மட்டும் வெக்கப்படக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து வெக்கப்படும்.
இந்த டெலிகேஷன்ல போன ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு தலைமையேற்று போன சசி தரூரை ஏன் காங்கிரஸ் வந்து பேச விடல?
இல்ல, ஆனால் அதே காஷ்மீர் மக்கள் தான் உயிரை பணையம் வச்சு டூரிஸ்டுகளை காப்பாத்த காப்பாத்துனாங்க. ஒரு ஏழு எட்டு நாடுகளை தவிர எந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர்களும் நம்ம டெலிகேஷன் மீட் பண்ண தயாரா இல்லை. ட்ரம்ப்புடைய அழுத்தத்தினால நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்ப்புடைய அழுத்தத்திற்கு பயந்து அந்த போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிறார்.
ம்.
அப்ப நீங்க என்ன விஸ்வகுரு?
The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்துல அனல் பறந்திருக்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவகாரம். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு பக்கம் பேச, அதுக்கு கவுண்டர் கொடுத்து பிரதமர் நரேந்திர மோடி பேச அப்படின்னு இந்த விவகாரம் அப்படின்றது பல விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுல அவையில இருந்து இந்த அத்தனை விஷயங்களையும் கண்ணால பார்த்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் நம்ம கூட பிரத்யேகமா இணைஞ்சிருக்கிறார், கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ஆபரேஷன் சிந்தூர் விவாதம் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. ராகுல் காந்தி அவர்கள் நிறைய முக்கியமான கேள்விகளை முன்னெடுப்புனாரு. நீங்க பக்கத்துல இருந்து பார்த்தா நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீங்க எல்லாத்துக்கும் ரசிச்சு ரசிச்சு டேபிள் தட்டி வரவேற்றுக்கிட்டு இருந்தீங்க. ராகுல் காந்தி பேசினதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்?
ராகுல் காந்தி அவர்களுடைய எதிர்கட்சி தலைவர் அவர்களுடைய பல சிறப்பான பேச்சுகள்ல இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு பேச்சு. ஆஹ் நீங்க வந்து ஒவ்வொரு அடியும் வந்து இடி மாதிரி எப்படி சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு பொருத்தமான ஒரு பேச்சு. அவர் கேட்கிற ஒரு சில முக்கியமான கேள்விகள் வந்து அது ஒரு எதிர்கட்சி கேட்குது, காங்கிரஸ் கட்சி கேட்குது, ராகுல் காந்தி கேட்கிறாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது வந்து இந்திய நாட்டினுடைய இறையாண்மையையும் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் பெரிய பெரிய அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி அவர் முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுல ஒண்ணு, இப்ப நீங்க வந்து ஒரு மணிக்கு ராத்திரி காலையில அதிகாலையில ஒரு மணிக்கு ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்குது. நீங்க போய் அங்க இருக்கிற தீவிரவாதிகளுடைய நிலைகளை அழிக்கிறீங்க. அப்போ ஒண்ணு முப்பத்தி அஞ்சுக்கு அந்த தாக்குதலை நிறுத்திவிட்டு இந்திய தரப்புல இருந்து பாகிஸ்தான் தரப்புக்கு அலைபேசி வழியா அழை அழைச்சு நீங்க வந்து இனிமே நான் வந்து உங்களுடைய ராணுவ நிலைகளை வந்து நாங்க எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு நீங்க ஒரு தகவலை சொல்றீங்க.
ம்.
அது வந்து எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறார். அப்ப என்னன்னா, ஆர்மியை நீங்க சண்டைக்கு போக சொல்றீங்க, ராணுவம் சண்டைக்கு போகுது.
ம்.
அது வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட கால ஒரு ரொம்ப குறுகிய காலகட்டத்திற்குள்ள நம்மளுடைய நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் ஒரு பகுதியை அது வந்து நிர்மூலமாக்கிடுது.
ம்.
ஏன்னா நம்மளுடைய ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய உலகின் திறமையான ராணுவம் வந்து இந்திய ராணுவம். அவங்களுடைய வீரமும் சரி, அவங்களுடைய தியாகமும் சரி, நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அன்பேரலல் நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறந்த ராணுவத்தை நீங்க வந்து கையை பின்னாடி கட்டி போட்டீங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு.
ம்.
ஏன் அதை செஞ்சீங்கன்னு கேட்கிறார். ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, இப்ப இந்த மாஸ்டர் மைண்ட்னு கருதப்படுற தீவிரவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்க யாருமே ஆபரேஷன் சிந்தூர்ல கொல்லப்படல அல்லது கைது செய்யப்படல.
ம். ம். இல்ல கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னு.
இல்ல இல்ல இப்ப இப்ப சொல்றாங்க. இப்ப ஆபரேஷன் மகாதேவ்னு ஒண்ணு இப்ப முந்தானத்து நடத்தி அதுல வந்து இருக்கலாம், அதுல கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல இதற்கு மூளையாக இருந்த இருபத்தி ஆறு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
ஒரு சாதாரண எளிய அப்பாவி மக்கள்.
ம்.
ஒரு நம்ம எல்லாரும் காஷ்மீருக்கு போய் நம்ம சுற்றுலாவுக்கு போனா அந்த க கஷ்டத்துல இருக்கிற காஷ்மீர் மக்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு விதத்துல சப்போர்ட்டா இருக்கும்னு நினைச்சு நம்ம போறோம். ஆனா வந்து அங்க வந்து இந்த அப்பாவி மக்கள் வந்து இப்படி ஒரு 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 படுகொலை செய்ய செய்யறாங்க அவங்க. அப்ப அவங்கள கொன்னவங்களை பிடிக்காம எதுக்கு நீங்க பாகிஸ்தானுக்கு போன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்.
அப்ப என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கிறார்.
ம். ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது அவருடைய கேள்வி, இந்த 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 ஆபரேஷன் சிந்தூர் வந்து தானா நடக்கல, இது வந்து தீவிரவாதிகள் வந்து நடத்திட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அந்த தீவிரவாதிகளை யார் ஆதரிக்கிறா, யார் பணம் கொடுக்குறா, யார் ஆயுதம் கொடுக்குறா?
ம்.
பாகிஸ்தான் ஆர் பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு கொடுக்குது. அது அதை அதுக்கு மூளையா இருந்து யாரு செயல்படுறா? பாகிஸ்தானுடைய ராணுவ ஜெனரல் முனீர் தான் அதற்கு மூளையா இருக்கார்.
ம்.
அவருடைய கையில் இந்திய மக்களுடைய அப்பாவி மக்களுடைய ரத்தம் படிந்திருக்கிறது.
ம்.
அப்படி இந்திய மக்களுடைய ரத்தம் படிந்த ஒருத்தனை அமெரிக்காவின் அதிபர் கூப்பிட்டு ஒரு மதிய விருந்து கொடுக்கிறார்.
வைக்கிறார்.
அது எப்படி நம்ம சாத்தியம்? அது எந்த சூழல்னா, இந்திய பிரதமர் கனடா போயிருக்காரு.
ம்.
கனடால அவர் வந்து அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்பை சந்திக்கணும்.
ஆமா.
ஆனா அதிபர் வந்து தொலைபே அலை அங்க வராரு, ஆனா இந்திய பிரதமரை சந்திக்கல.
ம்.
ஆனா வந்து உங்களால என்னால உங்களை சந்திக்க முடியலன்னு வருத்தம் தெரிவிக்கிறாரு.
இல்ல நீங்க வாங்க, வாஷிங்டன் வாங்க, நம்ம சந்திப்போம்னு சொல்லுவோம்.
அதான் வருத்தம் தெரிவிக்கிறாரு. வாஷிங்டன் போய் என்ன பண்றது? முனீரோட உட்காந்து நம்ம சாப்பிடணுமா?
ம்.
அப்ப அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு போய் ஹோஸ்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, மதியம் வந்து முனீர் பாகிஸ்தானுடைய ஆர்மி ஜெனரலுக்கு அவர் ஒரு மதிய விருந்து கொடுத்துட்டு அவர் வந்து அவர் அவர்களுக்கு நன்றி வேற சொல்றாரு. எதுக்கு? இந்திய மக்களை கொன்னதுக்கா. அப்ப வந்து நன்றி சொல்லி நீங்கள் வந்து தீவிரவாதத்தை ஒழிப்பதில் எங்களுக்கு கூட்டாளிகள்ங்கிறாரு.
ம்.
எவ்வளவு பெரிய நகை, ஒரு குரூ ஒரு குரூரமான நகைச்சுவையா இல்லையா அது?
ம்.
ஒரு தீ ஒரு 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 எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை இந்தியா மீது தொடர்ந்து செலுத்தி கொண்டிருக்கிற ஒரு நாட்டை பார்த்து, அந்த நாட்டின் ராணுவ தளபதியை பார்த்து, அந்த ராணுவ தளபதியின் கைகள்ல இன்னும் வந்து அந்த இருபத்தி ஆறு நம்ம மக்களுடைய ரத்தம் உலராம இருக்கு.
ம். ம்.
அந்த அந்த நில நேரத்துல நீ கூப்பிட்டு விருந்தளிச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னா, அந்த பாகிஸ்தானின் அதிபரை நான் நண்பர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு நான் கூசலையான்னு கேட்டாரு பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி.
ம். ம்.
மூணாவது, இந்த ஆபரேஷன் சிந்தூரை நீங்க வந்து எதுக்கு நிறுத்தி பாகிஸ்தானுக்கு போன் பண்றீங்க?
ம்.
அமெரிக்க அதிபர் திருப்ப திருப்ப இருபத்தி ஒன்பது முறை சொல்லிட்டாரு, நான் தான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு முப்பதாவது தடவையும் சொல்லிட்டாரு, நீங்க வந்து நான் தான் வந்து இந்தியாவுக்கு இடையான போரை நிறுத்து, இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு இடையிலான சண்டையை வந்து நிறுத்தினேன், அதை வந்து வியாபாரத்தை காரணம் காட்டி நிறுத்தினேன்னு ட்ரம்ப் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
இன்னைக்கு முப்பதாவது தடவை சொல்லிட்டேன் இன்னைக்கு காலையில. ஆமா. ம்.
அப்ப இந்தியாவுக்கு யாரு பிரதமர்?
ம்.
நரேந்திர மோடி பிரதமரா இல்ல இந்தியாவுக்கு வந்து ட்ரம்ப் பிரதமரா? அப்ப ட்ரம்ப் தான் வந்து இந்தியா போர் செய்யணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாரு. அப்ப இருபத்தி ஆறு மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு ஒரு என்ன அந்த குடும்பங்களுக்கு நீங்க என்ன நியாயம் செஞ்சிட்டீங்க?
ம்.
அப்ப அந்த அதை கூட செய்ய முடியாத அளவுக்கு ட்ரம்ப் வந்து உங்களை தடுக்கிறார்.
அப்போ இல்ல இவ்வளவு கேள்விகள் நீங்க உங்க தரப்புல இருந்து
இந்த ரெண்டு முக்கியமான கேள்வியை அவர் கேட்கிறாரு, அதை நான் சொல்லிடுறேன்.
ம்.
அதுல ஒண்ணு இன்னொன்னு வந்து உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கு. இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா எல்லா நாடுகளும் காங்கிரஸ் ஆட்சியில இந்தியாவின் பின் அணிவகுத்து நின்று பாகிஸ்தானை கடுமையா கண்டிக்கிறதா வழக்கம்.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு வந்து இந்தி உலகத்துல எந்த நாடுமே பாகிஸ்தானை கண்டிக்கல. எல்லாரும் வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குன்னு நமக்கு அனுதாபம் தெரிவிக்கிறாங்க ஒழிய யாருமே வந்து இந்த பாகிஸ்தான் தானாவே நடந்துருச்சு அந்த தீவிரவாத தாக்குதல், பாகிஸ்தான் இதை செய்யுதுன்னு யாருமே கண்டிக்க தயாரா இல்ல.
ம். ம்.
அதுல மூணு நாடு பாகிஸ்தானை வேற ஆதரிக்குது. நீங்க ஒரு பாகிஸ்தான் கூட ஒரு ஒரு அவ்வளவு ஒரு மோசமான நாடுன்னு நம்ம நிலைநாட்டி வச்சிருக்கிற ஒரு மோசமான ஒரு நாடு, அவங்களுடைய நாட்டினுடைய நிர்வாகமே அவங்க கையில இல்லை, அவங்க ராணுவத்தின் கையில இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒரு நாட் நாடு கூட ஒரு மூணு பேரை கன்வின்ஸ் பண்ணி அவங்க சைடு நிக்க வைக்குது. ஆனால் இந்தியாங்கிற ஒரு மாபெரும் தேசத்திற்கு, ஒரு காந்தியின் தேசத்திற்கு, ஒரு நேரு நேரு வந்து ஒரு வெளியுறவு கொள்கை உருவாக்கிய போது ரஷ்யாவும் வேண்டாம் அமெரிக்காவும் வேண்டாம் இந்தியாவோட நின்ன நாடுகள் அதிகம். அவ்வளவு ஒரு மாபெரும் ஒரு தேசம் தேசமா இருக்கிற ஒரு நாட்டை ஆதரிக்க ஒத்த ஒத்த நாடு உங்க நெய்பரிங் கண்ட்ரிஸ் கூட கிடையாது. நீங்க இந்த மாலத்தீவுக்கு போய் மெடல் வாங்கி போட்டுட்டு வந்தீங்களே, அவங்களாவது ஆதரிச்சாங்களா? இல்ல.
ம்.
சோ அப்ப எந்த நாடுமே ஆதரிக்காமல் இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சூழலுக்கு எப்படி வெளியுறவு கொள்கை வந்ததுன்னு தலைவர் கேட்கிறாங்க.
ம்.
சோ இது எதுக்குமே வந்து அவங்க கிட்ட வந்து பதில் கிடையாது.
ஆனா பிஎம் மோடி சொல்லியிருக்கிறாரு, இல்ல இதுல வந்து பாகிஸ்தானை கண்டிச்சிருக்கிறாங்க அப்படின்றது அவர் பதிலா சொல்லியிருக்காரு. நேரடியா சொல்லலைனாலும் கூட அவர் அவர் சொன்னதுல இருந்து அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது, அமெரிக்கா இந்த விஷயத்துல தலையிடல அப்படின்றத ஜெய்சங்கரும் சொல்லியிருக்கிறாரு. ஏன் இந்த ஆபரேஷன் சிந்தூரை பாதியில நிப்பாட்டணும்? ஏன்னா பாகிஸ்தான் வந்து நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டாங்க, கெஞ்சி கூத்தாடினாங்க, இல்ல எங்களால இதுக்கு மேல உங்களோட அடியை தாங்க முடியாது, நிறுத்திக்கோங்கன்னு கேட்டாங்க, அதனால நாங்க நிறுத்திட்டோம். ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் முன்வைக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்குமே பிரதமரும் மற்ற அமைச்சர்களும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுல எங்க அவங்க எக்ஸ்ட்ரீமா போறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய குரலை காங்கிரஸ் பிரதிபலிக்குது, பாகிஸ்தானை பாதுகாக்குது காங்கிரஸ் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இல்ல பாஜக தான் இப்ப நாங்க என்ன ஆட்சியிலேயே இருக்கிறோம். பாக் காலம் காலமாக பாகிஸ்தானை ஒரு தீவிரவாத நாடு என்று உலக அரங்கில் எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி.
அதை வந்து எங்களுடைய வெற்றிகரமான வெளியுறவு கொள்கையின் மூலம் நாங்க வந்து சாதிச்சோம். பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாட்டை இரண்டாக பிளந்து, இதே வாஜ்பாய் வந்து இந்திரா காந்தியை அதற்காக காலின்னு சொன்னாரு. அப்ப பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு இந்தியா இருக்கு, இந்தியாங்கிற ஒரு நாட்டு முன்னாடி ஒரு ஒரு பணிந்திருந்த ஒரு சூழல் மாறி இன்னைக்கு வந்து இவங்க இவங்க தான் இது. நாங்க எதையுமே நாங்க இதுல சொல்ல, இது எல்லாமே வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் நாடாளுமன்றத்துல சொன்னது, பிரதமர் நாடாளுமன்றத்துல சொன்னது, எ- வெளியுறவு அமைச்சர் நாடாளுமன்றத்துல சொன்னது.
ம்.
எந்த இடத்திலையிலும் வெளியுறவுத்துறை அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் அவர் படிச்சு காட்டினார்.
ம்.
ஒரு நாடு கூட பாகிஸ்தானை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் இல்ல கண்டிக்கிறோங்கிற வார்த்தையே கிடையாது.
ஆமா. கரெக்ட்.
எந்த நாடுமே வந்து எ- உலகத்துல எந்த நாடா இருந்தாலும் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் அப்பாவி மக்கள் மீது நடத்தப்படுதுன்னா அதுக்காக அனுதாபம் தெரிவிப்பாங்க.
ம்.
அதான் அ- அதுதான் மனிதாபிமானம் உள்ள யாரும் செய்வாங்க. ஆனால் அது- அதற்கு காரணமானவர்களை கண்டிக்கிறதா உலக வழக்கம்.
ம்.
அது நடக்கல. ரெண்டாவது, இந்த ட்ரம்ப்னு ஒருத்தர் இதை விட வெக்கக்கேடே ஒண்ணும் கிடையாது. நே- நேத்து நீங்க பாராளுமன்றத்துல பேசுனதுக்கு அப்புறமும் சொல்றாரு.
ஆமா.
அப்ப என்னன்னா மோடிங்கிற ஒரு பிரதமர் எவ்வளவு ஒரு என்ன சொல்றது அஹ் ஒரு பலவீனமானவர்னு ட்ரம்ப் நினைக்கிறாருன்னு பாருங்க. அஹ் என்ன வேணா சொல்லலாம், அந்த ஆளுக்கு என்ன தெரியுதுங்கிற லெவல்ல தான் அவர் வந்து டீல் பண்றாரு.
இல்ல ஏன் வந்து
நேத்து வந்து நாடாளுமன்ற மாநில மக்களவையில் பிரதமர் வந்து ட்ரம்ப் தலைவர் சொன்னாங்க, இந்திரா காந்திக்கு இருக்கிற தைரியத்துல ஐம்பது பர்சன்ட் தைரியம் உங்களுக்கு இருந்தா நீங்க வந்து ட்ரம்ப்ங்கிற ட்ரம்ப் ஒரு பொய்யர், அவர் வந்து இந்த ட்ரூஸ பண்ணலைன்னு சொல்லுங்க, நாங்க உங்களை நம்புறோம், நாங்க வந்து இந்திய கவர்மெண்ட் தான் நம்புவோம், நாங்க அந்நிய நாட்டை நம்ப மாட்டோம், ஆனா அதை நீங்க சொல்லணும்னு கேட்டாரு.
ஏன் சொல்ல மாட்டேன்றார்
நீங்க ட்ரம்ப்ங்கிற ஒரு பேரை கூட பே- பேரை கூட சொல்ல, நீங்க வந்து இது ட்ரம்ப் பொய்யர்னு சொல்றது வேற, ட்ரம்ப்னுடைய பெயரை சொல்றதுக்கே நரேந்திர மோடி பயப்படுறாரு.
ஏன் சொல்ல மாட்டேன்றார் தான் மீண்டும் கேட்கிறேன்.
நான் என்ன நினைக்கிறேன்னா அதானி வழக்கு வந்து இப்ப வந்து நான் அவங்களோட ஃபெடரல் கோர்ட்ல இருக்கு.
ம்.
ஆஹ் இப்ப அதானிக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற நெருங்கிய உறவு வந்து நமக்கு தெரிஞ்சதுதான்.
ம்.
அப்ப ட்ரம்ப் வந்தா அதானியை காப்பாத்தலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்கிறதா எல்லா ஊடகங்கள்லயும் வந்து நீங்க ட்ரம்ப் ஜெயிக்கிறப்ப செய்தி வெளியிடப்பட்டது. அப்ப நீங்க நான் என்ன நினைக்கிறேன்னா இந்தியாவினுடைய இறையாண்மையை தனது சுயநலத்திற்காக, தனது ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற நம்ம தனது இமேஜுக்காக, தனது நண்பர்கள் தவறாக நீங்க பிசினஸ் பண்ற நண்பர்களை காப்பாற்றுவதற்காக இந்தியாங்கிற இந்தியாங்கிற ஒரு மாபெரும் தேசத்தினுடைய நலனை நரேந்திர மோடி விட்டு கொடுக்கிறாரு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவர் பலவீனமான பிரதமராக இருக்கிறார் என்பதை தவிர இதை வேற எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க அவங்க தான் சொல்லணும். ட்ரம்ப் யாருங்க?
ம்.
அவர் ஒரு நாட்டினுடைய அதிபர். இந்தியாங்கிறது ஒரு மாபெரும் தேசம். ராகுல் காந்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள தலைவர் சொன்னாங்க. அதாவது இதே மாதிரி பாகிஸ்தானோட நம்ம போருக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்தப்ப நிக்சனுக்கும் இந்திரா காந்திக்கும் ஒரு மிகப்பெரிய, அன்றைய அமெரிக்க அதிபராக இருந்த நிக்சனுக்கும் இந்திரா காந்திக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வருது.
சண்டை வந்துச்சு. ஆமா.
அப்ப நம்ம வந்து தாக்குதல் நடத்துற நடத்தலாம்னு நம்ம முடிவு பண்றப்ப யூஎஸோட செவன்த் பிளீட் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா வருது.
ம்.
இந்திரா காந்தி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, என் நாடு நான் நடத்துவேன், நீ செவன்த் பிளீட்டை கொண்டா எயித்து பிளீட்டை கொண்டா உன்னையும் சேர்த்து தாக்குறதுக்கு என்னுடைய ராணுவம் தயாராக இருக்கிறது.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாக்குதலை ராணுவம் நடத்துகிறது. இந்த நம்ம பாகிஸ்தானை பிளக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து பாகிஸ்தானால மீள முடியல.
நீளம். ம்.
சோ அப்படி ஒரு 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 மகத்தான பிரதமர்களை காங்கிரஸ் கட்சி கொண்டிருந்தது.
ம்.
இப்படி ஒரு பிரதமர், பலவீனமான ஒரு பிரதமர், அடுத்த நாட்டுக்கு யுஎஸ் மாதிரி ஒரு நாட்டுக்கு ஒரு அடிமையாக இருக்கிற பிரதமர் இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கிறாருங்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி மட்டும் வெக்கப்படக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து வெக்கப்படணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா வாஜ்பாய் இருந்தப்ப கூட இந்த அளவுக்கு போய் அமெரிக்காவின் காலை காலடியில் வந்து எந்த பிரதமரும் கிடக்கல. வாஜ்பாய் கூட நம்ம அப்படி சொல்ல முடியாது.
இல்ல, இந்த வார்த்தை ரொம்ப ஹார்ஷா இருக்கிற மாதிரி இருக்கே.
இல்ல, நீங்க என்ன அர்த்தம் அதுக்கு? நீங்க வந்து நேத்து சொல்றீங்க, அது யா இன்னைக்கு திருப்பி அந்த ட்ரம்ப் சொல்றாருன்னா எப்படி சொல்வாரு?
ம். ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும். ஒண்ணு நீங்கள் ட்ரம்பை பார்த்து பயப்படுறீங்க, ட்ரம்ப் சொல்லித்தான் நீங்க வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்பட்டு இருக்கணும். நம்ம ராணுவம் நம்மளை வந்து ஒரு அட்வான்டேஜியஸ் பொசிஷன்ல வச்சிருக்கிறப்ப ராணுவத்தை நீங்க இந்த பாகிஸ்தானின் நிலைகளை தாக்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
இது ரெண்டு ராணுவ முக்கியமான ராணுவ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு சௌகான் சார் சொல்லியிருக்காரு, அவர் தான் முப்படைகளின்
தலைமை
தலைமை தளபதி. சோ அவரு வந்து இதை வந்து தெளிவா சிங்கப்பூர்ல சொல்றாரு.
ம்.
ரெண்டாவது டிஃபென்ஸ் அட்டாச்சி சிவகுமார் சார், அவரும் ஒரு மிக முக்கியமான ஒரு ராணுவ அதிகாரி, அவரும் சொல்றாரு, நீங்க அவர் இப்படி இப்படி அஞ்சு ஜெட்டை அடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னா அது நம்பர் எனக்கு நம்பரோட எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனா அரசியல் முடிவு காரணமாக தான் அந்த ஜெட் வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
ம். தெரியல. ம்.
அப்ப பாகிஸ்தான் நம்ம ஜெட்டை அடிக்கிறப்ப நீங்க கம்மன் இருக்குதுங்கிற உத்தரவாத ஒரு உத்தரவு தான் ராணுவத்துக்கு போயிருக்குது, அதை தான் அந்த ராணுவ அதிகாரிகள் சொல்றாங்க. இதுல எதுவுமே காங்கிரஸ் கட்சியோ இல்ல மத்த எதிர்கட்சிகளோ இட்டு கட்டி சொல்றது கிடையாது. ஒரு பிரதமர், அவர் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமராக கூட இருக்கலாம், ஒரு வலிமையான பிரதமராக இந்தியாவின் பாதுகாப்பையும் இறையாண்மையும் உறுதி செய்கிற பிரதமராக இருந்தால் அவர் தான் எங்களுக்கும் பிரதமர்.
ம்.
நாங்க ஒண்ணு அவர் பாஜக பிரதமர் சொல்லி, இந்தியாவின் பிரதமர் எங்களுக்கும் பிரதமர் தான். அவர் வந்து ஒரு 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 வீரம் மிக்கவராக, ஒரு துணிச்சல் மிக்கவராக, ஒரு இந்தியாவுக்காக முடிவெடுக்கக்கூடியவராக இருந்தால் நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். அப்படி அவர் இல்லைங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இவ்வளவு டெலிகேஷன் நீங்க ஏன் அனுப்புறீங்க?
ம்.
இது வரைக்கும் எத்து நம்ம பாகிஸ்தான் பங்களாதேசம் உடைச்சிருக்கோம், அப்ப கூட இவ்வளவு டெலிகேஷன் நம்ம அனுப்பணுமா?
ம். இல்ல, இப்ப அந்த டெலிகேஷன் விஷயத்துலதான் ஒரு இது வருது. இப்போ இவ்வளோ பெரிய டிபேட் நடக்கிறப்போ அந்த டெலிகேஷன்ல போன ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு தலைமையேற்று போன சசி தரூரை ஏன் காங்கிரஸ் வந்து பேச விடல?
இல்ல காங்கிரஸ் கட்சியில யாரு பேசுவாங்க பேச முடிய வேண்டாங்கிறத காங்கிரஸ் கட்சி தான் முடிவு பண்ணும்.
ம்.
ராகுல் காந்தி, ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம நினைச்ச மாதிரி பேச முடியாது.
ம்.
நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை பொறுத்து நமக்கு வந்து டைம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த டைம்ல யார் பேசுவாங்கிறது தான் நமக்கு முக்கியம்.
ம். ம்.
ராகுல் காந்தி அவர்கள் பேசணும், Priyanka Gandhi அவர்கள் பேசணும், ஆஹ் கௌரவ் கோகோய் அவர்கள் டெபுட்டி லீடர் பேசணும். நாங்க கூட எல்லா விவாதங்களையும் பேசுவோம். இந்த விவாதங்கள் தமிழ்நாட்டுல இருந்து யாருமே பேச முடியல காங்கிரஸ் கட்சியில, ஏன்னா நேரம் இல்லை.
ம். ம்.
அதனால யாரு பேசுவா யாரு பேச முடியாதுங்கிறத தீர்மானிக்கிற வேலை இல்லை.
ஒருவேளை அவர் பாஜக ஆதரவா நிலை நிலைப்பாட்டுல இருக்கிறனால தவிர்க்கிறாங்க.
அப்ப நாங்கெல்லாம் ஏன் பேசல?
ம்.
அப்ப ஒரு காங்கிரஸ் கட்சியில நூறு எம்பிஸ் இருக்கும், ஆனா ஒரு நாலஞ்சு எம்பிக்கள் ஒரு பத்து எம்பிக்களுக்குள்ளதான் பேச முடிஞ்சிருக்கு.
ம். ம்.
ஆஹ் அப்ப வந்து அது வந்து அதை அதை வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அதான் நீங்க பாருங்க, நாடு அதான் பிரைம் மினிஸ்டரோட மனநிலைன்னு நான் சொல்றேன்.
ம்.
நாடு எவ்வளவு பெரிய தீவிரமான பிரச்சனையை பத்தி விவாதித்துக் கொண்டிருக்கிறது. பிரதமர் என்ன பேசுறாருன்னு பாருங்க. காங்கிரஸ் கட்சி இது இது ஒரு பிரதமருக்கு தகுதியா?
ம்.
இது ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாளர் கூட இது தகுதி கிடையாது. ஏன்னா அதுக்கு இன்னொரு கட்சியினுடைய இன்டர்னல் அஃபேர்ஸ்.
ம்.
ஒரு பிரதமர் ஒரு நாட்டின் பாதுகாப்பு, இருபத்தி ஆறு பேர் செத்து போய் இன்னைக்கு அவங்க குடும்பம் தெருவில் நிற்குது. நீங்க வந்து அவங்களோட பேரை கூட பிரதமர் சொல்லல, Priyanka Gandhi தான் சொன்னாங்க.
ஆ Priyanka Gandhi அவர்கள் பெயரை நீங்க சொல்றப்ப தான் இன்னொன்னு வருது. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா பார்த்தோம். Priyanka Gandhi அவர்கள் இறந்து போனவங்களை இந்தியர்னு குறிப்பிடுறாங்க. அதே சமயத்துல பாஜக தரப்புல இருந்து ஷவுட் பண்றாங்க, இல்ல இல்ல ஹிந்துஸ்ன்னு சொல்லுங்க அப்படின்னு. என்ன கான்ட்ரடக்ஷன்? உடனே Priyanka Gandhi அவர்கள் முகமும் மாறுறதை நம்ம வந்து டக்குன்னு பார்க்க முடிஞ்சது. இல்ல இல்ல நான் இந்தியன்ஸ் தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு?
இல்ல இதுதான் பாருங்க, நீங்க எவ்வளவு ஒரு மதவெறி பிடித்தவர்களா அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாட்டுல it's a cold blooded murder.
ம்.
ஒரு அப்பாவி டூரிஸ்டுகளை ஒரு அந்நிய நாட்டுக்காரன் சுட்டு கொல்ற அப் அந்த நிலைமையில கூட உங்களுடைய மதவெறி ஏறிய மனதுதான் அது காட்டுதே ஒழிய, பட் இந்திரா ஒரு Priyanka Gandhi ஒரு இந்திரா காந்தியுடைய பேத்தி, ராஜீவ் காந்தி சோனியா காந்தியுடைய மகள், அந்த நாட்டு இந்த நாட்டிற்காக என்ன கொள்கை இருக்கிறதோ அந்த கொள்கைக்காக அவர் அங்க நின்னாருங்கிறது எங்களுக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம் நேத்து பாத்தீங்கன்னா, வழக்கமாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறப்ப, Priyanka Gandhi அவர்கள் பேசுறப்பெல்லாம் குறுக்கிடுவர்கள் நேத்து பொட்டாட்ட உட்கார்ந்துருந்தாங்க.
ம்.
ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் காங்கிரஸ் கட்சி சொல்றதுல உண்மை இருக்கு.
ம்.
நாடுங்கிறது எல்லாருக்கும் பொது, பாஜகவுக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ தனிப்பட்ட முறையில நாடு சொந்தம் கிடையாது. நாடுங்கிறது எல்லாருக்கும் பொது. நாளைக்கு நான் நம்ம குடும்பம் அங்க டூரிஸ்டா போகலாம் இல்லையா? நம்மளை யாராவது இப்படி நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்களையோ நம்மளையோ அந்த மக்களுக்கு நடந்தது நமக்கும் நடக்கலாம் இல்லையா? நீங்க அதுல முக்கியமா வந்து காஷ்மீர் மக்களையும் நீங்க வந்து அதை Priyanka Gandhi கோட் பண்ணாங்க. காஷ்மீர் மக்களும் வந்து அந்த நேரத்துல அவங்களுடைய உயிரை பணயம் வச்சு டூரிஸ்டுகளை காப்பாத்துறாங்க.
ம். ம்.
சோ ஒரு அதாவது ஒரு ஒரு காஷ்மீர் மக்களை நம்ம காலமெல்லாம் பாஜக வில்லிஃபை பண்றாங்க.
ம்.
அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்களுக்காகங்கிறது அவர்களுடைய தேசப்பற்றியே கேள்விக்குள்ளாக்கிட்டு இருக்காங்க பாஜக.
ம்.
ஆனால் அதே காஷ்மீர் மக்கள் தான் உயிரை பணையம் வச்சு டூரிஸ்டுகளை காப்பாத்த காப்பாத்துனாங்க. ஒருத்தர் அதுல இறந்தே போயிட்டாரு.
ம்.
சோ இந்த மாதிரி ஒரு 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 சூழல் இருக்கிறப்ப நம்ம அதான் கேட்கிறோம், நாட்டை பாதுகாக்க வேண்டியது ஒரு ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
ம்.
அரசாங்கம் ஆபரேஷன் சிந்தூர் அறிவிச்ச உடனே எல்லா எதிர்கட்சிகளும், காங்கிரஸ் கட்சி எல்லா இந்தியா கூட்டணி கூட்டத்தை கூட்டுச்சு, எல்லா தலைவர்களும் அரசாங்கத்தை ஆதரிக்கிறதுன்னு ஒரு நம்ம முடிவெடுத்தோம்.
ம்.
அரசாங்கத்தை நம்ம ஆதரித்தோம். அதற்கப்புறம் அவங்க வெளிநாடுகளுக்கு போறதுன்னு முடிவு பண்றப்ப எங்களுக்கு தெரியும் வெளிநாடுகள நிலைமை என்ன அப்படின்னு.
ம்.
பட் இருந்தாலும் அரசாங்கம் ஒரு முயற்சி எடுக்கிறப்ப அரசாங்கம் காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சியில ரெப்ரசன்டேஷன் வேணும்னு கேட்கிறப்ப நாங்க ரெப்ரசன்டேஷன் அனுப்பணும்.
கரெக்ட்.
ஆனா அங்க என்ன நடந்ததுங்கிறது முக்கியம் இல்ல. இப்ப நீங்க அங்க போனா பெரும்பாலான நாடுகள் ஒரு ஒரு ஏழு எட்டு நாடுகளை தவிர எந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர்களும் நம்ம டெலிகேஷன் மீட் பண்ண தயாரா இல்லை.
ம். ஓ.
அவர்களும் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு எங்க கட்சி காங்கிரஸ் கட்சி இருந்த ஒரு டெலிகே ஒரு எக்ஸாம்பிள் யூரோப் டெலிகேஷன் நான் சொல்றேன். ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மட்டும் ஒரு டோக்கன் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போயிருக்காரு.
ஓ.
மிச்ச மிச்ச ஜெர்மனில எந்த நீங்க யூரோப்ல எந்த கண்ட்ரியுமே வெளியுறவுத்துறை அமைச்சர் லெவல்ல பேச்சு இவங்களை சந்திக்கல.
ஓ.
ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா அதிகாரிகள் மட்டத்துல தான் அந்த ஒரு ஒரு நாடாளுமன்றத்தோட ஒரு அமைச்சர்கள் போயிருக்காங்க. இந்திய அரசாங்கத்துடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், முன்னாள் ஒரு எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், நம்ம ஒரு வெளிநாட்டுல இருந்து இந்தியா மண்ணில இருந்து வெளிநாட்டுக்கு ஒரு பொது காரியத்துக்காக கிளம்பி போறோங்கிறப்ப எல்லாருமே முக்கியமானவங்க தான்.
ஆமா, முன்னாள் அமைச்சர்கள் போயிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் போயிருக்காரு.
அப்போ நீங்க வந்து அவங்களை வந்து சந்திக்க வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மறுக்கிறாங்க. ஒரு delegation, it not single member, it's delegation of multiple parties, delegation of from a great country like India.
ம். Correct. Correct, correct.
ஆனா அவங்க வரல. அதற்கப்புறமா நீங்க அவங்களுடைய அந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தையிலையும் என்ன நடந்திருக்குது அப்படின்னா,
ம்.
நீங்க அவங்க வந்து ஆமா நாங்க வந்து we sympathise with you, ஆமா அது எல்லாரும் தான் சொல்லுவாங்க.
ம். சொல்லுவாங்க.
ஒரு ஆமா நாங்க சிம்பத்தைஸ் பண்ணலைன்னா சொல்ல முடியும், நாங்க உங்க மீது இறக்கப்படுறோம், இது நடந்திருக்க கூடாது, அதற்காக எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்றோம்னு சொல்றோம். பாகிஸ்தான் தான் இதை பண்ணுச்சுன்னு நம்ம மக்கள் பேசினா அவங்க கம்முனே கொண்டிருக்காங்களா மீட்டிங்ல.
ஓ!
சோ அதனுடைய வெளிப்பாடு தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடு இல்லைன்னு சொன்னா கூட நீங்க வந்து இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடாகவும் அது இல்லை.
ம்.
பாகிஸ்தானை கண்டிக்கணும்ல. இப்போ ஒருத்தன் வந்து நான் ஒரு ஒரு
ஓ! அதனால தான் நேத்து ராகுல் காந்தி வந்து இந்தியாவையும், பாகிஸ்தானையும் ஒரே மாதிரி.
ஒரே லெவல்ல வச்சு, அது அல்ல நம்மளுடைய வெளியுறவு கொள்கை.
ம்.
நம்மளுடைய வெளியுறவு கொள்கைங்கிறது இந்தியாங்கிற ஒரு நாடை ஒரு உச்சத்தில் வச்சு பார்க்கப்பட்டோம், பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு மிக ஒரு ஒரு மோசமான ஒரு நாடாக பார்க்கப்பட்ட ஒரு சூழல் தான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. ஆனால் ஒரு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தந்த நாடுகள்லாம் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணிருக்குன்னு படிக்கிறார். இது நாங்க ஒண்ணு இட்டுக்கட்டி சொல்ல, நாடாளுமன்றத்துல அவர் படிக்கிறாரு.
ம்.
டெலிகேஷன்ல காங்கிரஸ் எம்பிக்கள், நம்ம இந்தியா கூட்டணி எம்பிக்கள் இருந்திருக்காங்க, அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் இருந்திருக்காங்க, அவங்க நம்மகிட்ட சொல்றாங்க. சோ அப்ப அந்த நீங்க எல்லாம் தானே பாத்தீங்க, நாடாளுமன்றத்தில் அவர் படிக்கின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்ல எங்கேயாவது நாங்கள் பாகிஸ்தானை கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தை இருந்ததா?
ம்.
நீங்களா தானே சொல்றீங்க. சோ அப்ப இதுல இருந்து நம்ம என்ன முடிவுக்கு நம்ம வர வேண்டி இருக்குது அப்படின்னா, இந்த தாக்குதல் வந்து உச்சத்தில் இருந்தபோது இராணுவத்திற்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கப்படவில்லை.
ம்.
ராணுவம் நினைத்த மாதிரி தாக்குதலை நடத்த முடியவில்லை. பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நீங்க அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிற உத்தரவு ராணுவத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதுதான் நம்ம ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க வந்து எதிரி நாட்டு நீங்க நீங்க வந்து தீவிரவாதி மட்டும் காரணம் இல்லை.
ம்.
ஏன் பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் நம்ம அடிக்கூடாது?
ம்.
பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு தான் இந்த கிராஸ் பார்டர் டெரரிசத்தை நடத்திக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்ப நீங்க எதுக்கு அவங்க அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை போய் எதுக்கு நீங்க வந்து பாதுகாக்கிறீங்க?
இல்லையே நெறைய ஏர்போர்ட்ஸ்லாம் நெறைய அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இவங்க தானே சொல்லுவாங்க, அரை மணி நேரத்துல நாங்க ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்திட்டோம்ங்கிறாங்க.
முடிச்சிட்டோம். ம்.
அதை ராஜ்நாத் சிங் சார் தானே சொல்றாரு, நம்ம ஒண்ணும் சொல்லலையே. ஃப்ளோர் ஆஃப் the பார்லிமெண்ட்ல லைவ் டெலிகாஸ்ட்ல எல்லாரும் தானே பார்த்தாங்க.
ம். ம்.
சோ அப்ப வந்து ஒண்ணு. ரெண்டாவது வந்து அது ஏன் அந்த போர் நிறுத்தம் நடந்தது அப்படின்னா, அது ட்ரம்ப்புடைய அழுத்தத்தினால நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்ப்புடைய அழுத்தத்திற்கு பயந்து அந்த போர் நிறுத்தத்தை ஒத்துக்கிறார்.
ம்.
ரெண்டு. மூணாவது வந்து வெளியுறவு கொள்கையில நம்ம மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம். எந்த நாட்டையுமே வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுக்கு சார்பாக நம்மளால அணிதிரட்ட முடியல.
ம். முடியும்.
இந்த பிரச்சனை நடந்தப்ப ஐஎம்எஃப்ல எத்தனையோ நாடுகள் இருக்காங்க. ஐஎம்எஃப்ல இருக்கிற ஒரு நாடு சொல்லக்கூடாதா, இன்னும் பாகிஸ்தான் கையில் இருக்கிற இந்தியாவுடைய ரத்த உலரல, இப்ப கொண்டே அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா நம்ம அந்த பணத்தை அவங்க தீவிரவாத நடவடிக்கைகளை பயன்படுத்துவாங்கன்னு ஒரு நாடு சொல்லக்கூடாதா?
ம். ம்.
ஒரு நாடு சொல்ல அவங்க மொத்தமா பில்லியன்ஸ் டாலர்ஸ் வாங்கி போறாங்க. அவங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் எடுத்துக்கிட்டு பாகிஸ்தான் போகுது.
ம்.
அப்ப நீங்க என்ன விஸ்வகுரு?
ம்.
இந்தியாங்கிற ஒரு காங்கிரஸ் கட்சி ஐம்பது ஆண்டு காலமாக கட்டி காத்த ஒரு தேசத்தை ஏன் பாஜ்பாய் கூட தான் அஞ்சாறு வருஷம் அஞ்சு வருஷம் ஃபுல்லா ஆண்டிருக்காரு. சோ அப்படி ஒரு இந்தியா, அப்ப கட்சி வித்தியாசம் கிடையாது.
ம்.
பாஜக நாடுன்னு வந்துட்டா கட்சி கிடையாது, பாஜக காங்கிரஸ் கிடையாது. நம்ம எல்லாமே இந்தியாவுடைய அரசியல் கட்சிகள், இந்தியாவுடைய மக்களுடைய நலன்களுக்காக, இந்தியாவுடைய நாட்டின் பாதுகாப்புக்கும் இறையாண்மைக்காக நிற்க கடமைப்பட்டவர்கள்.
ம்.
அப்ப நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு நம்ம கேட்காம எப்படி இருக்க முடியும் எதிர்கட்சிகள்?
நிச்சயமா.
அதுதான் எங்க வேலை.
ஆ. நீங்க
அதுக்கு பதில் சொல்லலாம்ல பிரதமர். ரெண்டு மணி நேரம் இழுத்து இழுத்து பேசினாரே, உட்காந்து கேட்க முடியல. அந்த அளவுக்கு பேசி ஏதாவது சப்ஸ்டன்ஸ் இருந்தது அதுல.
ம்.
அஞ்சே அஞ்சு கேள்வி பட்டு பட்டுன்னு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்ல.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது மணி நேரம் நடந்த நீண்ட ஒரு விவாதமா இருந்திருக்கு. ஒரு பக்கம் பீகார் எலெக்ஷன் வருதுன்றதுனால இப்ப இந்த பார்லிமெண்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் பாஜகவுக்கு அவங்க விரும்புறாங்களோ விரும்பலையோ நிச்சயமா அது ஒரு மைலேஜா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எதிர்கட்சிகளுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தின டிபேட்டை நடத்துனதுல என்ன லாபம் கிடைச்சிருக்கு? ஏன்னா அவங்க இதை சக்சஸ்ன்னு கொண்டு போறாங்க, நாங்க வந்து பெரிய அடியை கொடுத்துருக்குறோம். ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிரான விஷயங்கள் பண்ணா நார்த் இந்தியாவில் எந்த அளவுக்கு அது இம்பாக்டை ஏற்படுத்தும், ஒரு எலக்ட்ரால்ல வந்து எப்படி எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்கமிங் எலெக்ஷன்ஸுக்கு டெஃபினெட்லாம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் போது பாஜகவுக்கு. காங்கிரஸ் கட்சிக்கும் மற்ற எதிர்கட்சிகளுக்கும் இதனால என்ன பலன் கிடைச்சது?
இல்ல, இதுல காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பலன், பாஜகவுக்கு என்ன பலன்னு நம்ம பேசக்கூடாது.
ம்.
அந்த அந்த மாதிரி ஒரு நாம எங்களுடைய சொந்த நலன்களுக்காக காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி இந்த டிபேட்டை நடத்தணும் கேட்கல.
ம்.
நாட்டினுடைய இறையாண்மையும் நாட்டினுடைய பாதுகாப்பும் கடுமையாக வந்து சமரசம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து அதை எப்படி பாதுகாக்கிறது? நரேந்திர மோடிங்கிறவர் நாடு கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்காங்க, இன்னியும் எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டுல இருப்பாங்க.
ம்.
ஆள் பிரதமர்கள் மாறுவார்கள், ஆனால் தேசம்ங்கிறதும் ஒரு தேசத்தினுடைய மரியாதைங்கிறதும் தேசத்தினுடைய பாதுகாப்புங்கிறதும் தேசத்தினுடைய கண்ணியம் வளர்ச்சிங்கிறதும் ஒண்ணுதான்.
ம்.
சோ அதற்காக தான் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் இன்னைக்கு நின்றுருக்கு. இப்ப நாங்க இந்த விவாதத்தை நடத்தலைன்னா இவ்வளவு பெரிய தவறுகளை நரேந்திர மோடி செஞ்சிருக்காரு, அவர் ஒரு பலவீனமான பிரதமர், அமெரிக்கா அதிபருடைய அழுத்தத்திற்கு பணிஞ்சு போயிட்டாரு, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமே போயிருக்கு.
இது மக்கள்கிட்ட போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நிச்சயமா மக்கள்கிட்ட போயிருக்கு. எப்படி போகாம இருக்கு? நீங்க நீங்க எந்த ஊடகங்களை எடுத்தாலும், நீங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து ராகுல் காந்தி அவர்கள் பேச்சு, Priyanka Gandhi அவர்கள் பேச்சு, மற்ற இந்தியா கூட்டணி தலைவர்களுடைய பேச்சு வந்து வைரல் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அப்ப ரெண்டு மணி நேரம் பேசின ஒருத்தர்னால அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு கேள்விக்கு விடை சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது.
பதில் சொல்.
சோ அப்ப இது இது இதுல இருந்து நமக்கு என்ன, இப்ப இப்ப ராணுவத்திற்கு ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ராணுவம் இதை பொதுவெளியில சொல்ல முடியாது.
ம்.
இந்திய ராணுவத்திற்கு வந்து பொலிட்டிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை பொதுவெளியில் விமர்சிக்கிற பழக்கம் இல்லை. அது கரெக்ட்னு நான் நினைக்கிறேன்.
கிடையாது.
அதுதான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடு. இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம். இந்திய ராணுவம்ங்கிறது ஒரு இந்திய அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்ட இந்திய மக்களுக்கான, தனக்காக, இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கிற ஒரு ஒரு அர்ப்பணிப்பு மிகுந்த ஒரு அமைப்பு.
ம். ம்.
சோ அவங்களுக்கு சார்பா தான் இன்னைக்கு ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப முக்கியமானது. சண்டைக்கு போறவன பின்னாடி கையை கட்டி விட்டு போனா என்ன பண்ண முடியும்?
ம்.
அவங்க மன அவங்க மனசு எவ்வளவு வலிச்சிருக்கு. ராணுவத்துக்கு ஃபேட்டாலிட்டி இருக்குல்ல, அவங்களும் இறந்து போயிருக்காங்கல்ல.
ம்.
சோ அப்ப வந்து அந்த அந்த ஒரு ஒரு ராணுவத்தை எப்படி தன்னுடைய இமேஜுக்காக, ஒரு அந்நிய நாட்டு அதிபரனுடைய அழுத்தத்திற்காக ஒரு ராணுவத்தை வந்து எப்படி இவங்க மோசமா நடத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது.
ம்.
இது வரைக்கும் வந்து அமலாக்கத்துறையை தனக்காக பயன்படுத்துனாங்க, சிபிஐயே தனக்காக பயன்படுத்துறாங்க, வருமான வரித்துறையை தனக்காக பயன்படுத்துறாங்க, இப்ப தேர்தல் ஆணையத்தை தனக்காக பயன்படுத்துறாங்க. ஆனால் இந்த தேசத்துடைய ராணுவத்தையும் தனக்காக பயன்படுத்துகிற ஒரு மோசமான போக்கை நரேந்திர மோடி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இந்தியாவுல வந்து எந்த கட்சியை சேர்ந்த பிரதமரும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு துணிஞ்சது கிடையாது.
ம்.
அதை வந்து ஒரு இன்னைக்கு தோலுரிச்சிருக்கோம் நாங்க. இதனால வந்து இந்த நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பும் நம்மளுடைய இறையாண்மையை காக்க வேண்டும்ங்கிற ஒரு சூழலும் ஒரு அழுத்தமும் இந்த அரசாங்கத்துக்கு உருவாகும் நாங்க நினைக்கிறோம்.
நிச்சயமா நிறைய கேள்வி கேட்டோம், பதில் கிடைக்கல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம்.